பசி உண்டாக பிரண்டையை நெய்விட்டு வதக்கித் துவையல் செய்து சாப்பிட்டு வரலாம். மூலநோய் வராமல் தடுக்கலாம். இரத்த கழிசல் தீரும். உடல் வலிமை பெறும். பிரண்டை துவல் பசியை தூண்டும். பசியின்மை விளாமர கொழுந்து அரைத்து ஒரு கிராம் பாலில் கலந்து சாப்பிடலாம். பசிமந்தம் மயக்கம் தீர முன்னைக்கீரையை பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிடலாம். சுவையின்மை பசியின்மை நீங்க ஆதொண்டை இலையை நெய்யில் வதக்கி துவையலாக்கி உணவுடன் உட்கொள்ளலாம். வாதம் பசியின்மை தீர கடுகு துவையல் செய்து சாப்பிடலாம். பசியை தூண்டி தாதுக்களின் தன்மையை துவளச் செய்ய முள்ளிக்கீரை சாப்பிடலாம். மசக்கை நீங்கி பசி உண்டாக மந்தாரை இலையை உலர்த்தி பொடி இரண்டு சிட்டிகை தேனுடன் சாப்பிடலாம். கோழை நீக்கி பசி உண்டாக கல்யாண முருங்கை இலைசாறு பத்து துளி பத்து துளி வெந்நீர் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பசி இராமல் ஒரு வாரம் ஆகாரமில்லாமல் இருக்க நாயுருவி விதையை சோறு போல் சமைத்து உண்ணலாம்.